வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. இப்போ நம்மக்கிட்ட ஒரு 80 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு பக்கத்தில் உள்ள விராலிப்பட்டியில் தான் வந்திருக்கு. 80 ஏக்கரு தரிசு நிலம் தான் பாருங்கள். மொத்தம் 80 ஏக்கரு. ஒரு ஏக்கர் வந்து 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி வாங்கிக்கலாம். இடம் பிடிச்சிக்கிச்சான்னு நம்ம பார்த்தோம்னாக்கா வாங்கிக்கலாம். இடம் வந்து ரோட்டு மேலே தான் இருக்குது. ரெண்டு ரோட்டுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் இடம் இருக்குது. சுத்தூக்க பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. 80 ஏக்கருமே நல்லா ஒரு அருமையான இடம். பூரா செம்மண் பூமி. விவசாயம் தென்னை மரம் இதுக்காக வைக்கிறதுக்கு நல்லா அருமையான இடம். வேறு எது வேணாலும் விவசாயம் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி வசதியான இடம்தான். 2-3 போர் ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. அதுலேயும் நல்லா தண்ணி இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பாருங்கள், பூமி வந்து இப்போ கிளியராக தான் இருக்குது. நம்ம உடனே விவசாயம் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க எல்லாமே. கொஞ்சம் சின்ன சின்ன கல் இருக்குது. ரொம்ப நாள் விவசாயம் பண்ணாதனால அப்படி இருக்குது. நம்ம வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம என்ன வேணாலும் புஞ்ச விவசாயம் பண்ணலாம். இல்லை பூராத்தையுமே தென்னை மரம் போடணும்னாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், இல்லைன்னா இடம் வந்து ஒரு அருமையான இடம். சோலார் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கமர்ஷியல் பர்பஸுக்கும் இது நல்லா ஒரு யூஸ் ஆகும். வீடியோ பாருங்கள். வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சினாக்கா கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுனாக்கா ரேட் பேச ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசி நீங்களே வாங்கிக்கலாம். பாருங்கள், இடம் பார்க்குறதுக்கு நல்லா அருமையான இடம். சமமான பூமி. வேறு நம்ம வந்ததுமே உடனே எதுவும் க்ளீன் பண்ணணும் அது இதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே பென்சிங் போட்டு பூரா வச்சுருக்காங்க. பென்சிங்கில் நம்ம லாக் மட்டும் வாங்கி போட்டு தோட்டத்தை நல்லா விவசாயம் பண்ணி மண்ணெல்லாம் இது பண்ணிவிட்டு இருக்கிற அந்த புல் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் இது பண்ணால் உடனே விவசாய நிலமாயிரும். தென்னை மரம் நாட்டிருக்கலாம். தென்னை மரம் நடுறதுக்குலாம் ஒரு அருமையான இடம். தென்னை மரம் பக்கத்தில் ஆறெல்லாம் போகுது. வைகை ஆறு போகுது. வைகை ஆறுலேருந்து இங்கே கிணறு போரு இதுக்கெல்லாம் போட்டோம்னாக்கும் சூப்பராக தண்ணி வந்துடும். அதனால் வேணுன்ற அளவுக்கு ஃப்ரீ சர்வீஸு வேறு இருக்குது. உடனே நம்ம விவசாயத்தை ஆரம்பிச்சுக்கலாம். பென்சிங் வேறு ஏற்கனவே போட்டிருக்கிறதுனால நம்ம அதிகமாக காசு செலவழிக்க வேண்டியதில்லை. பாருங்கள், இடம் அருமையான செம்மண் பூமி தான். எல்லாமே செம்மண் பூமி. இந்த அங்கிட்டு சோலார் போட்டிருக்காங்க பாருங்கள், அதுவும் சேர்த்து தான் இது கூட சேர்ந்தது. அது பாருங்கள், நல்லாயிருக்கும். பூரா தென்னை மரம், பூரா மாமரம், தென்னை மரம் இதெல்லாம் வைக்கலாம். இவங்க தேக்கு போட்டிருக்காங்க பாக்கி. முதல்ல அது வாங்காமல் இருந்துச்சு, அது வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த இடம்லாம் வாங்கி பூரா பென்சிங் போட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாகவும். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். அப்புறம் நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நல்லா அருமையான இடம். நீங்கள் எதை வேணாலும் விவசாயம் பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே அவங்க வந்து ஏரியா ரொம்ப பெருசுனால அவங்க வந்து இப்படி தேக்கு மரம், மாமரம் இதுகெல்லாம் வச்சுட்டு அப்படியே விட்டுட்டாங்க பாருங்கள். அதுவும் கம்ப்ளீட்டாக பூராமே பென்சிங் தான் போட்டிருக்கு. எந்த இதுவுமே நம்ம செய்ய வேண்டியதில்லை. இந்த வயரெல்லாம் கொஞ்சம் லூஸாக இருக்கும். நம்ம மறுபடியும் போய் கம்பியை போட்டு கட்டி சரி பண்ணிட்டோம்னாக்கா அருமையாயிரும். தேவைப்பட்டால் சோலார் போட்டுக்கிட்டோம்னாக்கா இன்னும் நம்ம இந்த இடம் சூப்பராக ஆயிரும். தார் ரோட்டு மேலே தான், தார் ரோட்டுக்கும் ரெண்டு சைட்லேயும் இருக்குது. அந்த பக்கமும் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது. இடம் பார்க்குறதுக்கு அருமையான இடம். செம்மண் பூமி தான் பூராமேவும். இந்த ஏரியாவில் வந்து தண்ணி வசதி இருக்குது, நல்லா தண்ணி வசதி இருக்குது. போர் போட்டுக்கலாம். இல்லை வேறு எதுவும் நம்ம கிணறு வெட்டணும்னாலும் வெட்டிக்கலாம். வாய்க்கால் தண்ணி பக்கத்தில் இருக்குது, அதுவும் வேணும்னாலும் நம்ம எடுத்து பாய்ச்சிக்கலாம். ஆறு, வைகை ஆறு வந்து ரொம்ப பக்கம். வைகை ஆற்றுலேருந்து இங்கே கிணறு வெட்டினோம்னாக்கா வைகை ஆற்றுக்கே தண்ணி வந்துடும். அழகாக நம்ம வாட்டுக்கு என்ன விவசாயம் வேணும்னாலும் பண்ணலாம். இந்த ஏரியாவில் பூராமே விவசாயம் சூப்பராக வரும். பூரா தென்னை மரம், வாழை இதுக்கு தான் அதிகமாக போடுவாங்க. மொத்தம் 80 ஏக்கர் இருக்குது. 80 ஏக்கர் நிலம் இருக்குது. வீடியோவிலே உங்களுக்கு எல்லாமே காட்டியிருக்கேன் பாருங்கள். இது சின்ன சின்ன ஓடை உள்ளுக்குள்ளே போகும். அதில் தண்ணி மழை பெஞ்சால் மட்டும் போகும், மற்ற நேரம் போகாது பாருங்கள். இது பக்கத்துலேயே நல்லா ஒரு பெரிய வாய்க்கால் போகுது. அந்த வாய்க்கால்லையும் ஒரு 6 மாதத்துக்கு தண்ணி போய்கிட்டே இருக்கும். அதனால் இந்த ஏரியா வந்து கொஞ்சம் தண்ணி வசதியான ஏரியா தான். ஏரியா வந்து 80 ஏக்கர்னால பார்த்துக்கோங்க. ஒரு ஏக்கர் 10 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம குறைச்சி வாங்கிக்கலாம் பாருங்கள். பூரா அருமையான இடம். நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு புரியும். இந்த கல் தான் நான் சொன்னேன்ல, கல் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல அதிகமாக இருக்கும், கொஞ்சம் இடத்துல கல்லே இல்லாமல் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பென்சிங் சொன்னேன் பார்த்தீங்களா, கம்ப்ளீட்டாக பென்சிங் தான் இருக்குது இதில் எல்லாமே. பூரா இடமுமே பென்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள். சமமான பூமி, ரொம்ப மேடு பள்ளம் இதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரே சமமாக இருக்கும் ரெண்டு பக்கமும். நடுவில் ரோடு, ரெண்டு பக்கமும் தோட்டம். அங்கிட்டு இருக்குது, இங்கிட்டு இருக்குது. பாதி விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஒரு 30 ஏக்கருக்கு விவசாயம் இருக்குது. பாக்கி எல்லாம் இந்த மாதிரி சும்மா கிடக்கு. ஆனால் பென்சிங் வந்து 80 ஏக்கருக்குமே பண்ணியிருக்காங்க. 80 ஏக்கர் நிலமும் பென்சிங் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். ஒரு நல்ல விவசாயம் பண்ணணும், தென்னை மரம் போடணும் அப்படின்னா உண்மையிலேயே சூப்பரான இடம் இது எல்லாமே.
நல்லா இது காய்கறி விவசாயமும் நல்லா பண்ணிக்கலாம் இதில். இல்லை நமக்கு தேவையில்லை தென்னை மரத்தை போட்டலான்னா தென்னை மரத்தை போட்டு சொட்டு நீரை போட்டு விட்டோம்னாக்கும் அழகாக இருக்குது. ஏற்கனவே பென்சிங் போட்டிருக்காங்க. அங்கனங்கன்னா அவங்க சரியாக பராமரிப்பு பண்ணாதனால கொஞ்சம் கம்பி இதுகள்லாம் கொஞ்சம் கலண்டுருக்கும், லூஸாக இருக்கும். நம்ம இழுத்து கட்டி சரி பண்ணிட்டோம்னாக்கும் உள்ளே வந்து எந்த மாடு இதுகள்லாம் எதுவும் வராது. நல்லா ஊருக்கு நடுவில் தான், பக்கத்தில் தான். ரோடு போகுதுன்னா பார்த்துக்குங்க, தார் ரோட்டு மேலே தான். தார் ரோட்டுக்கு ரெண்டு சைட்லேயும் இருக்குது. இடம் நேரடியாக வந்து பார்த்தீங்களாக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி ஒரு இடம்தான். பாருங்க, பூராமே செம்மண் பூமி. வேறு கமர்ஷியலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கமர்ஷியல் விவசாயம் ரெண்டுக்குமே யூஸ் ஆகும். பாருங்கள், நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் உங்களுக்கு பிடிக்கும். இடம் ஒரு அருமையான இடம். இந்த மாதிரி விவசாய இடம் கிடைக்கிறதே கஷ்டம். ஆனால் என்ன ஏரியா வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. 80 ஏக்கர்ன்றதுனால சில பேர் யோசிப்பாங்க. பிரிச்செலாம் தரமாட்டாங்க, கம்ப்ளீட்டாக 80 ஏக்கருமே கொடுப்பாங்க. வேணும்னா நம்ம வாங்கி வேணும்னா ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கருமா பிரித்து பிரித்து கூட விற்கிறோம்னாலும் விற்கலாம். நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு அருமையான இடம். ஏன்னா நமக்கு பக்கத்தில் இந்த இருக்குது பாருங்கள், தார் ரோடு இருக்கிறதுனால யாராவது வாங்க போகிறவங்க 2 ஏக்கரு, சரி 2 ஏக்கர் வாங்கலாம், இல்லை 1 ஏக்கர் கூட வாங்கலாம் அப்படின்றவங்களுக்கு நல்லா சூப்பராக பண்ணி கொடுக்கலாம். பக்கத்தில் சர்வீஸ் இதுக்கெல்லாம் இருக்கிறதுனால அப்படியே கரண்ட் இழுத்து கொடுத்துட்டோம்னாக்கா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாரி கட்டிக்கிடுவாங்க. 2 ஏக்கர் வாங்கினாங்களாக்கும் சூப்பரான ஒரு விவசாயிக்கு போதுமான இடம். அருமையாக விவசாயம் நடத்தலாம். தண்ணி வசதி இருக்குது. தண்ணி வசதியான இடம், அருமையான இடம். நல்லா விவசாயம் பண்ணி தென்னை மரம் போடலாம், வாழை இதுகள்லாம் போடலாம். பக்கத்துலேயே இவங்களும் வாழை போட்டிருக்காங்க. வாழை மரமும் வாழையும் தென்னையும் தான் இந்த ஏரியாவில் அதிகமாக இது பண்ணுறாங்க. இவங்க அதிகமான ஏரியானால விவசாயம் பாதி கொஞ்சம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது வாங்கின இதெல்லாம் விவசாயம் பண்ணாமல் அப்படியே பென்சிங் மட்டும் போட்டு வச்சுட்டு அப்படியே இது பண்ணிட்டாங்க. சொத்தில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. கரெக்டாக நம்ம ஆட்டுக்கு போனோம்னாக்க பிடிச்சிக்கிடுச்சுன்னா அப்படியே வாங்கலாம். அவங்களே ஏற்கனவே சுற்றுக்க பென்சிங் போட்டு வச்சுருக்காங்களா, அதனால் நமக்கு வந்து தெளிவான ஒரு சொத்து. பாருங்கள், தார் ரோட்டுக்கு ரெண்டு சைட்லேயும் இருக்குது. அந்த பக்கமும் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்களாக்கா நம்ம அங்கே மேலே தூரத்தில் போனோம் நடந்து போனோம் அப்படின்லாம் இல்லை, கார் இங்கேயே வந்துடும், நேரடியாக பார்த்துக்கலாம். இல்லை நமக்கு ஒரு வேணும், இந்த மாதிரி ஒரு 80 ஏக்கர் வேணும் அப்படின்னு சொன்னோன்னா தனித்தனியாக தர மாட்டாங்க. 40 ஏக்கரு 50 ஏக்கர் இப்படிலாம் பிரித்து தர மாட்டாங்க. மொத்தமாக இவர் ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம வேணும்னா 2 பேர் சேர்ந்து கூட பிரித்து பிரித்து வாங்கிக்கலாம். ஏன்டா ரோடு ரெண்டு பக்கம் இருக்குது, ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா இருக்கிறதுனால நல்லா ஒரு சூப்பரான இடம். 2 பேர் சேர்ந்து கூட வாங்கலாம், இல்லை 2-3 பேர் கூட சேர்ந்து வாங்கலாம். நல்லா ஒரு அருமையான இடமாயிரும். பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.